குழந்தைங்க சின்னதுல தனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த வெளிப்படையா எனக்கு பிடிக்கலன்னு சொல்லலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட், போன வீடியோவோட கண்டினியூட்டி இது. இப்படிதான் ஒருத்தர், ஒரு மாப்பிள்ளை விருந்துக்கு வீட்டுக்கு போறாரு. மாப்பிள்ளை வர்றாருன்னு தடபுடல நான்வெஜ் வெஜ் அவருக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாதனால எல்லா வெரைட்டிஸும் செஞ்சு வைக்கிறாங்க. இலையில லைனாக கொண்டு வந்து எல்லாமே பரிமாறுறாங்க. அவருக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாமே வருது. அவர் அப்படியே ஆஹா இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அது கூடவே அவருக்கு பிடிக்காத ஒரு புடலங்காய் பொரியலையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. கொண்டு வந்து வைக்கும்போது ஐயோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு தயக்கப்பட்டுட்டு வாங்கிடுறாரு. சரி, வச்ச உணவை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு முதல்ல அந்த பிடிக்காததை எடுத்து சாப்பிடலான்னு புடலங்காய் பொரியல் எடுத்து சாப்பிட்டுறாரு. இதை பார்த்துட்டு இருந்தவர் அடடா மாப்பிள்ளை புடலங்காய் பொரியல் பிடிக்க மாட்டிருக்கேன்னு சொல்லி மறுபடியும் கொண்டு வந்து இலையில அந்த பொரியலை வைக்கிறாங்க. ஐயோ மறுபடியாவது நோ சொல்லி இருந்திருக்கலாம். அப்பவும் நோ சொல்லாம மீண்டும் அதை அவர் சாப்பிடுறாரு. இதை பார்க்கும்போது ஓ இவருக்கு புடலங்காய் பொரியல் தான் ரொம்ப பிடிக்க மாட்டிருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அத்தை வந்து அவர் இலையில இருந்த ஃபுல் நான்வெஜ் ஐட்டம் எல்லாம் எடுத்துட்டு புடலங்காய் பொரியலே மறுபடியும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ நம்மளுக்கு பிடிக்காத விஷயத்த நம்ம நோ சொல்லலை, பிடிக்கலன்னு சொல்லலை அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் நம்மளை விட்டு போயிடும். ஸோ நோ சொல்ல கத்துக்குங்க. Being able to say no at right time is overly important.